குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
Alangudi குருஸ்தலம். ஆலங்குடிக்கு சென்றுவிட்டு தரிசனம் செய்துட்டு வருவது பெரிய விஷயம். காலு, முதுகு, வயிறு கவனமாக பார்த்துக்குங்க. 6இல் வர்றார் குரு, 5லிருந்து 6. கோபதாபம் படக்கூடாது. வேலையாட்கள் கூட கூட சண்டை போடக்கூடாது. உறவு முறையில் கோபம் வரக்கூடாது. வெறி மாதிரி கோபம் வரும், அடக்கி வச்சுக்குங்க. ஏன்னா இந்த டைம் அப்படி தான். ஆனால் அதே சமயம் 6இல் இருக்கக்கூடிய குரு, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் ஃபிட்டாக ஆகிட்டீங்கன்னா, வஜ்ராசனம் சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. அதே சமயம் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். தனம், குடும்ப வாக்கு பெருகும். ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய நண்பர்கள், உறவினர்களெல்லாம் சந்திப்பீங்க. 15 வருஷம் 20 வருஷம் சந்திக்காத உறவினர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழிலில் புரட்சி ஏற்படுத்துவீங்க. அடிமை தொழிலிருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு தனி தொழில் தொடங்குவீங்க. பெரிய முதலீடுகளுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். வீடை புதுப்பிப்பது, நிலத்தை புதுப்பிப்பது, வீட்டுக்குள்ளே டிவி ஏதாவது வசதிகளை பெய்க்கிறது, வண்டி வாகனம் மாற்றுறது எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள், வைர நகைகள், தங்க நகைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். டிராவல் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களில் தனுசு ராசிக்காரர்கள் வருகிறார்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரோஷம் மட்டும் வேணாம். எங்கள் பரம்பரை, குல பரம்பரை, இந்த பரம்பரை எல்லாம் பேசிட்டு சண்டை போடாதீங்க. தேவையில்லாத பிரச்சனை வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தில் மிக மிக கவனம். ஆலங்குடியில் போயிட்டு சரணாகதி அடைவது, குருவை மானசீகமாக நம்புவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு விளக்கேற்றுவதெல்லாம் தனுசுக்கு விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த தனுசுக்கு ஒரு குறையும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தில் வரும். 5இல் இருந்த குரு 6க்கு வருகிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் புத்தாண்டு பலனான குரோதி வருட பலன்களை பார்த்தோம். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரே பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வாக்கியப்படி திருக்கணிதத்தின்படி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி ஒரே நாளில் வருவதுதான் சந்தோஷம். மே மாதம் 1ஆம் தேதி 5வது மாதம் 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதுவரை மேஷத்தில் இருந்த குருவானவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. பகை வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் குரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ராகுவானவர் மீனத்திலும், கேதுவானவர் புதன் வீடான கன்னியிலும், சனியானவர் தன் சொந்த வீடான கும்பத்திலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி மிக முக்கியம். ஒரு வருடம் ரிஷபத்தில் இருப்பார். குருவுக்கு பார்வை பலன்தான் மிக முக்கியம். அஞ்சாவது பார்வையாக கன்னி ராசியும், சமசப்தம பார்வையாக விருச்சக ராசியும், சிறப்பு பார்வையாக மகர ராசியும் குரு பார்க்கிறார். இந்த பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் வரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பார்வையை வைத்து தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த குருவால் என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் என்று பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில், சனி சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவானவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால் ஆன்மீகம் தலை தோங்கக்கூடிய அமைப்பு. ஏன் ஆன்மீகம் தலை தோங்கும்னா அடி அது போல விழும் மனித வாழ்க்கை. குறிப்பாக அமெரிக்கா, மேற்கிந்திய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு அடுத்ததாக மிதுனத்துக்கு போவார், அடுத்ததாக கடகத்துக்கு போவார், அடுத்ததாக சிம்மத்துக்கு போவார், அடுத்ததாக கன்னிக்கு போவார். அடுத்த 5 வருடங்கள் இதெல்லாம் நடக்கும். ரிஷபத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலே அமெரிக்கா பொருளாதாரமாக இருக்கட்டும், பிரிட்டன் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஜாம் ஆக்கி விடுவார். பெரிய அளவுக்கு அங்கே விலை கொடுத்து வாங்கிய நலங்கள், வீடுகள் எல்லாம் திடீரென்று விலைவாசி இறங்க வைக்கும். வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்படும். நான் சொல்வது தமாஷாக இருக்கும், நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உணர்வீர்கள். போர் மேகங்களால் தொந்தரவு ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் போரை தூண்டிவிட்டு அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்று தான் பணம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அமெரிக்காவில் பல மக்கள் நம் நாட்டிலிருந்து போயிருக்கிறீர்கள். உங்கள் முதலீடுகளெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவையான முதலீடுகளை மட்டும் செய்துவிட்டு தாய்நாட்டில் செய்து கொள்வதுதான் நலம் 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 என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனம். இல்லை என்றால் கோல்டு பாண்டிலெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் நிறைய பண்ணிருக்கு. இவ்வளோ பெரிய சிக்கலிலும் இந்தியா தாக்கு பிடிக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும் உலக நாடுகளுக்கு.
இந்தியாவுடைய அருமை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.